தலைவரை வருக வருக என வரவேற்கிறோம். தலைவர் வந்து சில அதிரடி எல்லாம் செய்வார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியில இருக்கு. அநேகமா பத்தாம் தேதி வாக்குல ஒரு மூணு மாவட்டங்கள் மாற்றுறதுக்கு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை தலைவர் இனி செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா சேர்மனுக்கு எதிரா, மாவட்ட செயலாளருக்கு எதிரா, கட்சிக்கு எதிரா துரோகம் பண்ணவன் எல்லாம் பண்ணவன் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க கட்சியில. அவனை எல்லாம் நடவடிக்கை எடுக்காம ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த சகுபர் சாதிக்க நீங்க எடுத்து, நான் கட்சியோட நீண்ட நாளே இருக்கிறதா எனக்கு தகவல். இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அவரை. சஸ்பெண்ட் பண்ண உடனே இன்னைக்கு அவர் வேற வழி இல்லாம வெந்து நொந்து போய் இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி முன்னால அதிமுக சேர்ந்துட்டார். கொஞ்சம் மினிமம் அவரை கூப்பிட்டு என்னங்க நடந்தது, என்ன பிரச்சனைகள் கேட்கணுமா இல்லையா? சிவப்பா இருக்கிறவன் சொல்றதெல்லாம் உண்மைங்கிற மாதிரி இவங்க சொல்றது. இப்ப என்ன தெரியுமா, திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்துல பல பேர் என்கிட்ட வந்து சொன்னது, வர்றவனுக்கு பதவி கொடுத்து வர்றவனை சேர்மன் ஆக்கி இந்த மாதிரி பதவிகள் கொடுத்து இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், நம்ம கட்சிக்காரனே அழிக்க நினைக்கிறான்.